அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளோ அழகான படைப்பு இல்லையா? ஒவ்வொரு படைப்பையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனோட கருணையாலையும் கிருபையாலையும் படைத்து நம்மை அனுபவிக்க சொல்லியிருக்கிறான். இந்த படைப்பினங்களை நீங்க பார்த்துட்டு எவ்வளோ அழகா இருக்கே மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வின் படைப்பு எப்படி நீங்க சொன்னீங்க அப்படின்னா அவனுக்கு நீங்க சுக்குரு சொல்லக்கூடிய சமம் என்கிறார் ரசூலா ஸல்லல்லாஹி அலைஹி வஸல்லம். அவர்கள் உண்மையிலே மிக கண்ணியமான ஒரு மனிதர். கண்ணியமான விஷயத்தை நமக்கு அனைவருக்கும், இஸ்லாமியர்களாகிய நமக்கு அனைவருக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நாம் கண்டிப்பாக மாற்று மத சகோதரர்களை அன்பாகவும் நேசத்தோடும் பாசத்தோடும் பேசுவோம். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரி, என்னப்பா இவரு திடீர்னு இயற்கையை பத்தி பேசுறாரு, அதை பத்தி பேசுறாரு, இதை பத்தி பேசுறாரு அப்படின்னு நினைக்கிறீங்க. இதை ஏன் அப்படி பேசுற அப்படின்னா, அன்பு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா, இயேசு அலைக்கு வசலமே விவிலியத்தில் அன்பு சொல்லியிருக்காரு. ஆனா நான் போட்ட பதிவுகளை பார்த்து சில அன்பான கிறிஸ்துவர்கள், பாசமான கிறிஸ்துவர்கள் அழகான வார்த்தையில என்னிடம் பேசிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு அழகான வார்த்தை அப்படின்னா, அவங்களால தாங்க முடியல. நான் அதெல்லாம் முன்னாடியே சொல்லிட்டேன், வார்னிங் கொடுத்தேன். இந்த வீடியோவை பார்ப்பதற்கு கண்டிப்பாக மனதைரியம் வேணும்ப்பா, பெண்கள் பார்க்கக்கூடாது, குழந்தைகள் பார்க்கக்கூடாது என்ற ஒரு வார்னிங் கொடுத்துதான் அந்த வீடியோவை பதிவு பண்றேன். இதை பார்க்கலையாப்பா நீங்க அப்படின்னு நான் கேட்டேன். என்ன பண்ணுறது? சரி, உங்களுக்கு அந்த டாபிக்ல எந்த டாபிக் ரொம்ப அதிகமாக பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் கேட்டதுக்கு அவங்க சொல்லக்கூடிய விஷயம் தெளிவாக சொல்றாங்க. அவங்களாம் எப்படிப்பட்ட விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா, இயேசு பொய் சொன்னாரா, அந்த டாபிக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் கேட்குறாங்க. நான் மறுப்பு கொடுக்க போறேன், நீங்க பேசுனதுக்கு நான் மறுப்பு கொடுக்க, ஐயோ, அதாவது ஒரு தெளிவா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறுப்பு எப்போ கொடுப்பாங்கன்னா, ஒரு வசனத்தை கொண்டு நம்மளோட சொந்த கற்பனையை இந்த வசனத்துல இதான் பார்த்தோம் அப்படின்னு நான் சொல்ல, அதுக்கு தான் மறுப்பு கொடுக்க முடியும். ஒரு வசனம் இருக்கு, உதாரணத்துக்கு ஒருவர் இங்கே போகிறார் அப்படி ஒரு வசனம் இருக்கு. நான் சொல்றேன், அந்த ஒருவர் இங்கே போகிறார் இவர் அங்க போகல இங்கே போறாரு, நான் அங்க போகல இங்கே போறாரு, நான் அப்படி நான் என்னோட சொந்த கற்பனையை நான் சொன்னேன் அப்படின்னா நீங்க மறுப்பு கொடுக்க முடியும். ஏன்னால் வேற ஏதாவது வசனம் கொண்டு வந்தா, இல்லப்பா அவர் அங்க இங்கதான்ப்பா போனாரு, இது வசனம் சொல்லியிருக்கேப்பா அப்படின்னு நீங்க மறுப்பு கொடுக்கலாம். இதான் மறுப்பு. மறுப்புக்கு என்ன அடையாளமோ, மறுப்புக்கு என்ன அர்த்தமே தெரியாத இருக்கக்கூடிய மனிதர்கள் கிறிஸ்துவத்தில் இருக்கும் போது நினைக்கும் போது தான் எனக்கு மன வருத்தமா இருக்கு பாஸ். எந்த அளவுக்கு மன வருத்தம் அப்படின்னா, போன பதிவுல உங்களுக்கு தெளிவா நான் சொல்லியிருந்தேன், மூளையில உட்காந்து கொஞ்சம் மூளையை வச்சு யோசிங்க அப்படின்னு. நீங்க மறுப்பு கொடுக்க முடியாது பாஸ். ஏன்னா நீங்க நல்லா பார்க்க வேண்டிய வசனம் சரிங்களா, இயேசு பொய் சொன்னாரா பாகம் 3. அதுல தெளிவா நான் ரெண்டு வசனங்களை எடுத்து, ரெண்டு டைரக்டான வசனங்கள், அதாவது ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்கு, ரெண்டு பேர் பதிவு பண்றாங்க, லூக்காவும் பதிவு பண்றாரு, மார்க்கும் பதிவு பண்றாரு. அந்த சுச்சுவேஷனுக்குள்ள வசனம் என்ன வசனம் சொல்லுது அப்படின்னா, தடியை எடுத்துட்டு போன்னு ஒரு வசனம் சொல்லுது, தடியை எடுத்துட்டு போவாதுன்னு ஒரு வசனம் சொல்லுது. இதுக்கு நீங்க விளக்கமே கொடுக்க முடியாது, இதுக்கு மறுப்பு கொடுக்க முடியாது. எப்படி கொடுப்பீங்க? ரெண்டு வசனமும் பொய் பொய்யா இருக்கே. வசனமே போய் உலகத்துல இருக்கிற எந்த பைபிள் எடுத்து வந்து காமிச்சாலும் அந்த வசனம் இருக்கு. ஏதாச்சும் ஒரு பைபிள் எடுத்து வந்து காமிங்க அந்த வசனம் இல்லைன்னு, அது மறுப்பு. ஆனா நீங்க மறுப்பு கொடுக்க முடியாது பாஸ். இது பேர் தான் மறுப்பு. மறுப்பு கொடுப்பது ஒரு வசனத்தை வச்சு பேசுறது தான். உங்களே மாதிரி உதாரணத்துக்கு ரசூலா ஸல்லல்லாஹி அலைஹி வஸல்லம் எவ்வளவு அழகான கண்ணியமான மனுஷன். அவர் வந்து ஒரே ஒரு வசனம் ஒரு ஹதீஸை வச்சுக்கிட்டு இவங்க கற்பனையை திணிக்கிறாங்க, திணிச்சுக்கிட்டு பேசக்கூடிய வசனம் தான் இந்த வசனம். இப்போது அனைவரும் இதை பார்க்க. சரி, இந்த வசனம் எடுக்கப்பட்டது வந்து புகாரி 4037வது ஹதீஸ். இது ஒரு மிகப்பெரிய ஹதீஸ்ன்னு இதை போட்டவரே சொல்லிட்டாரு. சரி, பரவாயில்ல, இருக்கட்டும். இவர் என்ன சொல்ல வராருன்னு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார், இறைத்தூதர் ஸல்லல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கஹப் இப்னு அர்ஷபைக் கொள்வதற்காக தயாரிப்பவர் யார்? ஏனெனில் அவன் அல்லாவிற்கும் அல்லாவின் தூதரும் தொல்லை கொடுத்து விட்டான் என்று கூறினார்கள். உடனே முகமது இப்னு மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு எழுந்து, நான் அவனை கொல்ல வேண்டும் என்று தாங்கள் விரும்புகிறீர்களா என்று கேட்க இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் என்று பதிலளித்தார்கள். உடனே முகமது இப்னு மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு, நான் அவனை குதூகலப்படுத்தி நம்ப வைப்பதற்காக உங்களை குறை கூறி. நல்லா கவனிக்க வேண்டிய வசனம். இந்த வசனத்தின் அடிப்படையில இவங்க பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? குறை கூறி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உங்களுக்கு ஏதாவது குறை கூறி நான் சொல்லட்டுமா அப்படின்னு அவர் கேட்க ரசூலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமுன்னு சொல்றாங்க. இது பொய் என்று சில படிக்க தெரியாத கிறிஸ்துவர்கள், தமிழும் தெரியாது, ஆங்கிலம் அரைகுறை, மேற்பட்டு கிரேக்கம் சுத்தம், கிரேக்கம்னா என்னன்னே தெரியாது, எபிரிய மொழி டண்டனக்கான். சரிப்பா, இவர் வந்து சொன்னக்கூடிய விஷயம் குறை. இந்த குறைக்கும் அவதூறுக்கும் பல வேறுபாடுகள் இருக்கு. ரசூலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொய் சொல்ல சொல்லல, அவர் என்னை பத்தி குறை கூற போறேன்னு சொல்றாரு. அதாவது உதாரணத்துக்கு இவர் என்ன குறை கூறினார் அப்படின்னு சொல்லி மேற்கொண்டு வசனம் பார்த்தோம் அப்படின்னா, நான் அடுத்த வசனத்துக்குலாம் போல, அடுத்த ஹதீஸுக்கெல்லாம் போல, இதே ஹதீஸ்ல பாருங்க என்ன அவர் போய் அங்க போய் சொல்றாரு அப்படின்னா, இந்த மனிதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களிடம் மக்களுக்காக மக்களுக்கு தருவதாக தர்மம் கேட்டார். தர்மம் கேட்கறது வந்து ஒரு குறை என்ற விஷயத்துல வந்து இவர் வந்து பதிவிடுறார். உண்மையிலே ரசூலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்மம் கேட்டார் தான், கேட்கலன்னு யாரும் சொல்லவே முடியாது. இந்த தர்மம் என்ற வார்த்தைக்கு வந்து அரபி ஹதீஸ்ல வந்து ஜக்காத் என்ற வார்த்தை பொறிக்கப்பட்டிருக்கு. ஜக்காத் என்றால் எல்லாத்துக்குமே தெரியும், தர்மம். ரசூலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, இஸ்லாமியர் கொடுக்க வேண்டிய தொகை ஏழை மக்களுக்காக. இது வந்து ஒரு பொய் கிடையாது. ஏன்னா ரசூலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் அவர் அங்க போய் சொன்னார் இல்லையா? இது வந்து பொய்யா? ரசூலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்மம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி இவர் கொடுக்க சொன்னாருன்னு பொய்யா சொன்னார்? இல்லையே, பொய் இங்க இல்லவே இல்லை. சரிப்பா, நீ வந்து ரொம்ப பேசுற, தமிழ்லயே பேசுற, நீ வந்து அரபிக்ல மூல மொழியில அப்படி போட்டுருக்குப்பா இப்படி போட்டுருக்குப்பான்னு சில பேர் வந்து சொல்ல ரெடியா முன்னாடி வருவாங்க. அவங்களுக்கும் சரிங்களா, அவங்களுக்கும் இதோ வருகிறேன் சரிங்களா. இதுதான்ப்பா, நல்லா பார்த்துக்கோங்க. அரபியில அதே வசனம் சரிங்களா, அதே வசனம் அரபி மொழியில எடுக்கப்பட்டது. இந்த இதுல அந்த இடத்துல பொறிக்கப்பட்ட அந்த வார்த்தையை நான் டிரான்ஸ்லேஷன் பண்றேன் சரிங்களா. அந்த வார்த்தையை நான் டிரான்ஸ்லேஷன் பண்றேன். டிரான்ஸ்லேஷன்ல என்ன அர்த்தம் வருது மட்டும் பாருங்க, ஓகேங்களா. இந்த இடத்துல அரபி வார்த்தையில சொல்லக்கூடிய அந்த வசனம், அதாவது நான் வந்து உங்கள் மேலே குறை சொல்லட்டுமா அப்படின்னு சொன்னதுக்கு அரபி சொல் நான் டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்கேன். அதை நீங்க தமிழாக்கம் என்ன இருக்குன்னு மட்டும் பாருங்க. எனவே ஏதாவது சொல்ல எனக்கு அனுமதி கொடுங்கள். நான் பொய் சொல்ல அனுமதி கொடுங்கன்னு சொல்ல, ஏதாச்சும் நான் சொல்ல அனுமதி கொடுங்க. அது என்ன வேணா இருக்கலாம், ஆனா நடந்த விஷயமா இருக்கும் இல்லையா? நடந்த விஷயமா இருக்கும், என்ன வேணா இருக்கலாம், ஆனா நடந்த விஷயமா தான் இருக்கும். நான் பொய் சொல்ல அனுமதி கொடுங்கன்னு அவர் கேட்கவே இல்லை. நான் ஏதாச்சும் சொல்ல போறேன், அதுக்கு அனுமதி கொடுங்கப்பா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் சரின்னு சொல்றாரு. இது வந்து அவர் பொய் சொன்னாரு அப்படின்னு சொல்லி படிப்பறிவு இல்லாத தகுதியற்றவர்கள் ஒரு வசனத்தை கொண்டு சொல்லும் போதுதான் நான் மறுப்பளிக்கிறேன். வேடிக்கை இல்லையா? பாத்தீங்களா? இப்ப ரெண்டு வசனம் சொல்லுதுப்பா, ரெண்டு வசனம் சொல்லுதுப்பா, அதுவும் குர்ஆன்ல எடுத்து ரெண்டு வசனம் சொல்லுன்னு சொல்ல மாட்டாரு. ஹதீஸ் நம்ம ஆனா பைபிள்ல வந்து பேசுவோம், அவர்கள் வந்து ஹதீஸை எடுத்துக்குவாங்க, குர்ஆன் எடுக்க மாட்டாங்க, குர்ஆனை எடுக்க மாட்டாங்க, ஹதீஸ் எடுத்துக்குவாங்க. ஹதீஸ் எடுத்தா இட்டுக்கட்டி விஷயம், ஹதீஸ் அவங்களே ஒரு ஹதீஸை போட்டு அவங்களே கற்பனை கதையை போடுறாங்களா, இதுதான், இதுக்கு தான் மறுப்பு வேணும் சரிங்களா. நான் சொன்னது வசனங்கள், ரெண்டு வசனங்கள், இயேசு சொன்ன வார்த்தைகள் ரெண்டு வார்த்தை பொய் சொல்லியிருக்காரு. அந்த வசனத்துக்கு வந்து நீங்க மறுப்பு போடவே முடியாது பாஸ். ஆகையால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ரொம்ப தெளிவா சொல்றேன் கிறிஸ்துவர்களுக்கு, நீங்க இங்க வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏனால் கேட்ட கேள்விக்கு நீங்க மறுப்பு போடலாம். ஒருத்தர் சொல்றாருப்பா, நான் வந்து இன்னைக்கு பயங்கரமா உங்களுக்கு எதிராக மறுப்பு போட போறேன். என்னப்பா மறுப்பு போட போற, இயேசுவே இல்லைன்னு சொல்ல போறியா? அதான் மறுப்பு. மறுப்பு போடணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அந்த ரெண்டு வசனத்துல ஒரு வசனம் இல்லப்பா, ஒரு வசனமே அவர் இல்லை, அவர் பொய்யானவர், அந்த இது வந்து இட்டுக்கட்டிய விஷயம் அப்படின்னு சொன்னாதான் மறுப்பு. அவர் சொல்ல முடியாது. ஏன்னா மார்க் இட்டுக்கட்டிய விஷயம்னு எந்த கிறிஸ்துவும் சொல்ல மாட்டான். இல்ல லூக்காவா, லூக்கா இட்டுக்கட்டிய விஷயம் சொல்லணுமா, அதுவும் எந்த கிறிஸ்துவும் சொல்ல மாட்டான். மிஞ்சி போனா இயேசுவே அங்க இல்லப்பா அப்படின்னு சொன்னாதான் மறுப்பு போட முடியும். இந்த மறுப்புக்கு அர்த்தம் தெரியாத கிறிஸ்துவர்கள் முதல்ல விவாதம் செய்வதை நிறுத்திடணும். எதுக்கு விவாதம் செய்யறாங்க? விவாதம் என்றால் மறுப்பு என்றால் என்ன சரிங்களா, வாதம் என்றால் என்ன, விவாதம் என்றால் என்னன்னு தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்பெல்லாம் குழந்தைங்க எல்லாம் மறுப்பு போடுறாங்க. எதுக்கு மறுப்பு போடுறாங்களே தெரியாது. நான் மறுக்கிறேன்பா, எதுக்குப்பா மறுக்கிற? மறுக்கிறேன்பா, எதுக்கோ மறுக்கிறேன்பா. ஆமா, நான் ஆகையால் உங்களுக்கு மீண்டும் வலியுறுத்துகிறேன், என்னோட பதிவுகள் கிறிஸ்துவத்திற்கு எதிராக கண்டிப்பாக ஓங்கி நிற்கும். ஆனால் கிறிஸ்துவர்களை அசிங்கப்படுத்துவது மாதிரி இருக்காது, அவர்களுக்கு எடுத்துரைப்பதாக இருக்கும். ஏனால் இஸ்லாம் ஒரு அழகிய மார்க்கம். இதே மாதிரி கிறிஸ்துவர்கள் வந்து இஸ்லாமியர்களை என்ன வார்த்தை நீங்க சொன்னாலும் சரி, நாங்கள் அமைதியாக இருப்போம். இதுதான் எங்கள் பண்பு, இதுதான் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வழிமுறை. இங்கே தான் தெரியும் யார் உண்மையான மார்க்கம் என்று. சரிங்களா? பொய் சொல்லக்கூடாது இயேசுவை பத்தி சொல்லியிருக்கேன். ஆனா கிறிஸ்துவர்களே பொய் சொல்லியிருக்காங்க. சில பேர் பதிவு போடும் போது சொல்லிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, வேடிக்கையா இருக்குதுங்க. நான் வந்து அதுக்கெல்லாம் மறுப்புலாம் போடல, நான் ஜென்ரலா பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்தவங்களோட பதிவுல வந்து கீழே எழுத வேண்டியது, நான் அதுக்கு மறுப்பு போட்டிருக்கேன் பாருப்பா, அதுக்கு மறுப்பு போட்டிருக்கேன் பாருப்பா அப்படின்ட்டு. என்னத்தை பார்க்க சொல்றீங்க? அங்க பதிவுல வந்து நான் யாருக்குமே நான் மறுப்பு போட தேவையில்லை, நான் பாட்டுக்கு நான் சொந்தமா தான் எழுதுறேன்னு சொல்லிவிட்டு இங்க வந்து நான் மறுப்பு அங்க போட்டிருக்கேன்ப்பா, நான் மறுப்பு அங்க போட்டிருக்கேன்ப்பா. இதுதான் கிறிஸ்துவம். கிறிஸ்துவர்களே தயவு கூர்ந்து, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான மனிதர், சரிங்களா? அழகான வேதம்ங்கிறது. நீங்க கண்டிப்பாக இஸ்லாம் வர்றதுக்காக நாங்கள் இன்னமும் உங்களை அழைத்து கொண்டுதான் இருப்போம் அன்புடன். ஆகையால் நீங்கள் சிந்திச்சு பதிவை போடுங்க. மறுப்பு போடுற பேர்ல வந்து மறுப்புக்கு அர்த்தமே தெரியாம போடாதீங்க. உங்களுக்கு மறுப்பு போடவே முடியாது. ரெண்டு வசனத்துல ஒரு வசனம் பொய்ன்னு சொன்னாதான் அது மறுப்பு, பொய் சொல்ல முடியாது. ஆகையால் இந்த சின்ன சின்ன விஷயங்களை செய்வதை கைவிட்டு விட்டு ஜன்னத்தை நோக்கி பயணிங்கள், ஜன்னத்தை நோக்கி பயணிங்கள். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கிருபை புரிவனாக இருப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.